ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோட் மகாநதி என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் டைம் கிடச்சது, சரி ரிவ்யூ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி எபிசோட் ஆரம்பமே விஜயில் தான் ஆரம்பிச்சது. நின்று ஃபோன் கால் வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாரு. காவேரி கிட்ட நான் உடனே கிளம்பி வரேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அவ்வளோ அன்பு அக்கறை இப்போ வரைக்கும் காவேரி கிட்ட வந்து விஜய் காமிச்சிட்டே தான் இருக்காரு. வெறுத்தாலும் வெறுக்கிறாங்கன்னு மீன்ஸ் வெறுக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, ஒதுங்கி போகிறாங்க. ஒதுங்கி போகிறா அப்படின்னு தெரிஞ்சும் சூழ்நிலை தன் மேலே இருக்கிற அதிகப்படியான அன்பில் தான் அப்படி செய்கிறா அப்படிங்கிறத விஜய் வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாரு. நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு உடனே காவேரி வந்து தாத்தா பாட்டி நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு இங்கே வராதிங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னை இன்னமும் சங்கடப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி விஜயால் எதுவுமே பேச முடியல அந்த இடத்துல. காவேரிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனால் காவேரிக்கு ஒரு பயம், மறுபடியும் விஜய் வந்து ஏதாவது ஆபத்தில் மாட்டிக்க போகிறாரு அப்படின்றது. இன்னொரு பக்கம் தாத்தா பாட்டி கிட்ட எப்படி சமாளிக்கிறது அப்படின்ட்டு. ஆனால் நார்மலாக இருந்தாங்க, பாட்டி எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக விஜய் வரேன்னு சொன்னதுக்கு வேண்டான்னு சொல்லியிருக்க மாட்டாங்க காவேரியும். இன்னொரு பக்கம் விஜய் ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டாரு காவேரி. நானாக பிஃபோராகவே குடிப்பாருன்னு எதிர்பார்த்தேன். இப்போ தான் அந்த குடிக்கிற சீக்வன்ஸ் தாத்தாவும் விஜயும் சேர்ந்து ஒன்றா தண்ணி அடிச்சிட்ருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து மனசு வெறுத்து போயிட்டு குடிக்க ஆரம்பிக்கிறாரு. பாட்டி வந்து பேசுனதெல்லாம் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருந்துச்சு. நான் உங்களுக்கு கொடுக்குற மரியாதை காவேரி அவனுக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்ட்டு. ஆனால் விஜய்க்கு இப்போ கூட டவுட் வரல பாருங்க, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. பாட்டி மேலே கொஞ்சமாவது டவுட் வந்திருக்கலாம். ஆனால் என் பொண்டாட்டியை பற்றி பேசுனா நான் சும்மா இருக்க மாட்டேன் தாத்தா, கண்டிப்பாக பாட்டி ஏதாவது திட்டி விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த பாட்டி பண்ண விஷயம் மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னா விஜயோட ரியாக்ஷன் வேறு மாதிரி தான் இருக்கும். எல்லார்கிட்ட இருந்தும் மறைச்சிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு கட்டத்தில் வெளியில் வந்து தானே ஆகணும், அப்போ மாட்டுவாங்க பாட்டி. காவேரி என்னை வெறுத்து போய் போகணுன்னு நினைக்கலையே தாத்தா, அவள் என் மேலே இருக்கிற அதிகப்படியான அன்பில் எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தானே யோசிக்கிறா, அதை ஏன் பாட்டி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி காவேரியோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசித்து பேசிகிட்டு இருக்காரு. பாட்டி பேசுனது இன்னும் கோவம் ஆகிட்டு தண்ணியை அதிகமாக குடிக்க ஆரம்பிக்கிறாரு. தாத்தா வந்து கண்டிக்கிறாரு, ஏய் இது சும்மா டைம் பாஸ்க்கு குடிக்கிறது வேற, அடிக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் காவேரியோட ஃபேமிலி எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது காவேரி அம்மா வந்து எமோஷ்னல் ஆகிட்டு பேசுகிறாங்க, பாட்டியும் ஒரு பக்கம் எமோஷ்னல் ஆகிட்டு பேசுகிறாங்க. யமுனாவும் நிவினும் வீட்டுக்கு வராங்க. வக்கீலை பார்த்து பேசிட்டோம், எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு அம்மா, உங்கள் அப்பா உங்களை எப்படியெல்லாம் வளர்த்தாரு, எப்படியெல்லாம் வாழ வைக்கணும்னு நினச்சாரு, நீங்கள் எல்லாம் அப்படி வாழணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு கா காவேரியோட அந்த பாயிண்ட் வந்து வேலிடாக இருந்துச்சு.
டாக்குமெண்ட் வந்து பேங்க்லேருந்து நம்ம மீட்டோம், அப்பா கொடுத்தாரு அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொன்னால் பசுபதி மாட்டிக்குவான் கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி. அதை சொல்லாமல் செஞ்சுருந்தா இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும்ல. ஆனால் அதை ரிவீல் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். உங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி நீங்கள் எல்லாம் ஒன்றா ஒரே இடத்துல வீடு கட்டி ஒன்றா சந்தோஷமாக எங்கே இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஜாலியாக ஹாப்பியாக இருந்துட்டு போகணும், எனக்கு வாக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அம்மா கேட்குறாங்க. பொண்ணுங்க எல்லாம் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. ஷபா அப்படின்னு சொல்லி அந்த சாங்கு, ஐயோ உண்மையாக அந்த சீக்வன்ஸ் ஓகே தான், அந்தளவுக்கு சிரிப்பாக இல்லை. ஆனால் அந்த மியூசிக் மியூசிக் போட்டதுனால கொஞ்சம் காமெடி ஆகிட்டா மாதிரியே தோணுச்சு. ஓகே தான். ப்ரமோவை பார்க்கும்போது இருந்த இது வந்து சீரியலை பார்க்கும்போது இல்லை, ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. என்ன இடைஞ்சல் கொடுத்தாலும் நல்லா வாழ்வேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்குறாங்க. காவேரி அவங்களோட லைஃப்ல இருந்து மூவ் ஆன் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாம் குழந்தை குட்டிங்களோட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வேற ஒரு லைஃப்பை பார்த்துக்க சொல்கிறாங்களோ என்னடா இது. மேபி சீக்கிரமாகவே காவேரியோட ப்ரெக்னன்சி வந்து ரிவீல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. காவேரி அம்மா கிட்ட சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.